ஆரூரமந்தரசே போற்றி. இருநூத்தி ஐம்பத்தி மூணாவது திருப்பதிகம் திருச்சேறை. இந்த திருச்சேறை தலத்தை இன்னைக்கு யார்ட்டையாவது சொல்லணும்னா நிறைய பேர் கடன் கொடுத்தவங்க, இந்த கடன் வாங்கினவங்க நிறைய பேர் இந்த கோயிலில் போய் நிற்பாங்க. அப்படி உருவாக்கிட்டாங்க. இன்னைக்கு கோயிலில் பூஜை பண்ணுற இந்த பூசகர் இருக்காங்களே, இவங்க படுத்துகிற பாடு கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. யாராவது சேவாதி வந்தால் உள்ளே இருக்கிற பெருமான், நம்முடைய பெருமான் ஆற்றல் பொருந்தியவர், அவருக்கு முன்னாடி தேவாரம் பாடி எல்லா வினையும் நீங்கும்னு யாராவது சொல்கிறானா, அவருக்கு பேர் வேற, ஆச்சாரியர்னு வேற பேர். மாறா சாமிக்கு முன்னாடி ஒரு பெரிய ஒரு கழியை கொண்டு வந்து வச்சுப்படுறான், உள்ளேயே போகக்கூடாதுன்னு. இங்கே திருநீர் வாங்கிக்க நேராக அங்கே போ, அங்கே தான் பரிகாரம் பண்ணுறாலும் நாங்கள் வந்துடுறேங்கிறான். உண்மை பொருளை காட்டுவதே இல்லை. யாரை சென்று வழிபட்டா செலவில்லாமல் பணம் இல்லாமல் அலைச்சல் இல்லாமல் நீ பெருமானை அடைய முடியுங்கிறத காமிக்காம வருமானத்துக்காக வேறு எங்கேயோ சென்று பரிகாரம் செய்யுன்னு சொல்லி சிவபெருமான பக்கத்திலேயே அணுக விடாம செய்கிறாங்க. இந்த மக்களும் அதை நம்பி போயிடுறாங்க. திருமுறையை தவிர வேற ஏதாவது பரிகாரம் உபகாரம் உண்டா, பரிகாரம் உண்டா? ஒன்றும் கிடையாது. அத்தனையும் வீண். அவனை வழிபட்டாவே போதுங்க. அவனுடைய தேவாரத்தை பதிகத்தை ஓதினால் எத்தனை பரிகாரம் செய்ய வேண்டிய அவசியமே கிடையாது. அவன்தான் வேள்வியாகவும் வேள்வியின் பயனாகவும் அந்த வழிபாட்டினுடைய நிறைவாகவும் இருப்பவன் ஈசன் ஒருத்தன் தானே. ஆக இந்த திருச்சேறை செந்நெறி பிறவி கடனை நீக்க வல்லது. இங்கே வாங்கிய கடனை நீக்கிறது இல்லை. எந்த கடனை நீக்க வல்லது? பிறவி கடனை யாருக்கெல்லாம் நீங்கணுமோ அவங்க போனதான் நீக்கும். நான் இவங்ககிட்ட லட்ச ரூபா வாங்கினேன், கோடி ரூபா வாங்கினேன், கடன் வாங்கினேன், அந்த கடன் தீர்ப்பதுக்காக ருண விமோச்சனம் ஒருத்தர் இருக்கிறார் இந்த ஊரில், அங்கே போய் பரிகாரம் பண்ணினோம்னா கடனெல்லாம் தீர்ந்து விடும் அப்படின்னு சில பேர் எல்லாம் போகிறாங்க. இந்த ருண விமோச்சனர் அப்படிங்கிறது, ருணம்னா நோய், நோயை நீக்குகிறது தான் ரொம்ப ரணமாக இருக்குன்னு சொல்லுவோம்ல. இந்த ருணம்ங்கிறது ரணம்னு மாறிடுச்சு. ரணம்னா வலி, வலியை துன்பத்தை நீக்குபவன் இங்கே இருக்கிற பெருமான். இந்த தலத்திற்கு ரெண்டு பேர் உண்டு. திருச்சேரைங்கிறது ஊர் பேரு, இந்த கோயில் பேரு செந்நெறின்னு பேரு. செம்மையான நெறி. எது செந்நெறி? நல்ல நெறி. நெறினா வழின்னு அர்த்தம், பாதைன்னு அர்த்தம், தர்மம்னு அர்த்தம். நமக்கு யாரு நல்லது சொல்றாங்களோ அவங்க தான் செந்நெறி அப்பர்னு பேர். நமக்கு நல்லது சொல்கிறது யாரு? ஐயா தேவாரம் படிங்க, நாயன்மாரை கும்பிடுங்க, திருநீரை பூசுங்க, ருத்ராக்கம் தரீங்க, அஞ்செழுத்த ஓதுங்க, வீண் செலவு பண்ணாதீங்க, யாரை நம்பி ஏமாறாதீங்கன்னு சொன்னோம்னா கேட்குறாங்களா? அவ்வளோதான், தீநெறிக்கே சேர்வர்தாமே அப்படின்னு பாடிவிட்டார். அப்போ செந்நெறிக்கு போகணும்னா இந்த ஊரில் போய் இந்த சுவாமியை கும்பிட்டணும். அப்பா எனக்கு யார் நல்லது? நல்லனவும் தீயனவும் காட்டாய் நின்றாய். இந்த பெருமான் செந்நெறியை தருவ, செம்மையான நெறியை தருவக்கூடியவன். திருநின்ற செம்மையே செம்மையா கொண்ட திருநாவுக்கரசு தேவநாயனார் திருவடியை பிடிச்சிட்டா போதும், நமக்கு செம்மை நெறி வந்துடும், வேற ஒண்ணுமே கிடையாது. முத்தி நெறியை அறியாத மூர்க்கரோடு முயல்வேனை பக்தி நெறியை அறிவித்து படவினைகள் பாருவண்ணம் சித்தமலம் அறிவித்து சிவமாக்கி எனையாண்ட அத்தன். செம்மை நலம் அறியாத சிதறருங்கிறார். செம்மை நலம் எது? அதான் செந்நெறி. செம்மை நலம் அறியாத அப்படின்னு பாடுறார். செம்மை நலத்தை அறிஞ்சவன் யாரு? இந்த ஊர் சுவாமி செந்நெறி அப்பர், திருச்சேறை செந்நெறி. இந்த ஊருக்கு வேற பேர் சொன்னா தான் எல்லாம் நம்புவாங்க. நாச்சியார் கோவில்னு சொன்னோம்னா தான் தெரியும். குத்துவிளக்கு வாங்குறதுக்காக போவான் இங்கேருந்து, கும்பகோணத்துலேருந்து எங்கேயா போகிற? குத்து விளக்கு வாங்குறதுக்காக போகிறேன். அங்கே பக்கத்துலேயே பெருமான் இருக்கிறார். சரி, அவரை பார்க்க மாட்டான், பக்கத்தில் போய் யாரையே பார்த்துட்டு வந்துடுவான். ரைட்டு. ஏன்னா தவம் தவமும் தவமுடையா இருக்கு. சிவபெருமானை யாரும் அணுக முடியாது, பக்கத்தில் போக முடியாது. தவம் பண்ணியிருக்கணும், புண்ணியம் பண்ணியிருக்கணும், பல கோடி ஜென்மங்களில் புண்ணியம் பண்ணியிருக்கணும். அப்போ தான் உள்ளே உட்கார முடியும், தேவாரம் கேட்க முடியும், உள்ளே நுழைய முடியும். இந்த திருச்சேறை சென்னரிக்கு அப்பர் சுவாமி உள்ளே நுழையிறார். அவர் ஒரு பதிகம் பாடுறார். அடியாருக்கெல்லாம் நல்ல அறிவு வேணும். அறிவில்லாமல் இருக்க முடியுமா? நாளும் வளர்வதோர் அறிவினை தரக்கூடிய இடம் திருவாரூர். நல்ல அறிவு, பகுத்தாயக்கூடிய அறிவு, நல்ல ஞானம். அந்த அறிவு வரணும்னா இந்த பதிகத்தை ஓதணும், இந்த தலத்துக்கு போகணும். என்னங்க அறிவு இல்லைன்னு சொல்றீங்களா? இல்லை, உண்மைதான். எல்லாரும் இந்த அறிவை, இந்த ஞானத்தை ஆணவமாகிய மலமானது மறைச்சிட்டு இருக்குது. அது மட்டுமா, போட்டி, பொறாம, காழ்ப்புணர்ச்சி, கோப, தாப, காம, குரோத, லோப, மத, மாச்சரிய, யான் எனது என்கிற செருக்கு அத்தனையும் அதோட குழந்தைங்க அத்தனை பேரும் அப்பா அப்பான்னு வந்து நிற்கிது. இந்த ஞானத்தை வந்து அப்படியே அரிக்குது. இவங்க அத்தனை பேரையும் வெளியே விரட்டணும்னா அதற்கு ஒரே வழி திருமுறையாகிய ஞானம், நல்ல ஞான அறிவு. அந்த சொல்லக்கூடிய இடம் இந்த தலம், இந்த திருச்சேறை செந்நெறி. அதுல சொல்றார், பூரியா வரும் புண்ணியம் பொய் கெடும், கூரிதாய அறிவு கைகூடும். நல்ல அறிவு, நல்ல குழந்தைங்க படிக்கணும், நான் ரொம்ப பெரிய ஆளா வரணும், கூரிதாய அறிவு கை கூடிடும். எங்கெங்க போறது? அங்கே எங்கேயாவது மருந்து விற்கிதா? மூளை வளர்ச்சிக்கு மருந்து விற்கிதுங்கிறானே, நல்ல ஞாபக சக்திக்கு மருந்து வாங்கி சாப்பிடுன்னு. அதெல்லாம் ஒரு ஒன்றும் செய்யாது.
இந்த டானிக்கு விலையில்லாத மருந்து. இந்த மருந்து நாலே வரி மருந்து தான். அஞ்சாம் திருமுறையாகிய மருந்து, காசு இல்லாத மருந்து, யாரும் புகட்ட முடியாத மருந்து. இந்த மருந்து வாய்க்கு மட்டுமல்ல, உள்ளத்திற்கு மட்டுமல்ல, ஊனுக்கு மட்டுமல்ல, அனைத்திற்குமாய மருந்து. இந்த மருந்து தனக்கு மட்டுமல்ல, தான் சாப்பிட்டால் பிறருக்கும் நம்ம செய்யக்கூடிய மருந்து. ஒரே மருந்து, நல்ல மருந்து, சுகம் தரும் வைத்தியநாத மருந்து, திருமுறையாக ஞான மருந்து. அந்த மருந்து தான் இந்த சீரியார் பயில் சேரையில் சென்னரி நாரி பாகன். நாரினா அர்த்தநாரி பெண், நாரி பாகன். அவன் நாமத்தை ஒரு தடவை சொல்லிவிடு. அவன் நாமத்தை ஒரு தடவை சொல்லிட்டா உனக்கு அறிவு வரும், ஞானம் வரும், புண்ணியம் வரும், பொய்யெல்லாம் கெட்டு போகும். எது பொய்யுங்கிறத அவன் காமிச்சிருவான், எது மெய்யுங்கிறத காமிச்சிருவான் அல்லவா? அந்த நிலை நமக்கெல்லாம் வேணும் அல்லவா? அந்த பதிகத்தை பாடுறார். பூரியவரும் புண்ணியம் பூரியதும் புண்ணியம் பொய் கெடும் கூறித்தாய அறிவுகை கூடிடும் சீரியார் வயில் சேரையுள் செல்நரி சீரியார் வயில் சேரையுள் செல்நரி நாரி பகந்தன் நாமம் நவிலவே நாரி பகல் நாமம் நவிலவே பூரியாவரும் புண்ணியம் பொய்கடும். நான் பாடுறது அப்பர் தேவாரம். புஸ்தகத்தை என்ன பதிகம் இல்லையேன்னு நினைக்க வேண்டாம். என்ன மாதவம் செய்தனை நெஞ்சமே, நீ என்ன புண்ணியம் பண்ணியோ தெரியலையே. என்ன சுவாமி, நான் என்ன புண்ணியம் பண்ணிவிட்டேன்? இங்க வா வா. மின்னுவார் சடை வேத விழுப்பொருள் சென்னலார் வயல் சேரையில் சென்னரி மண்ணு சோதி நம்பால் வந்து வைகவே. அவன் பக்கத்துல வர்றதுக்கு நீ என்ன புண்ணியம் பண்ண? நீ அவன் பக்கத்துக்கு போறதுக்கு என்ன புண்ணியம் பண்ண? அவன் அவன் உன் பக்கத்துக்கு வர்றானே, நாடி வந்து நம்மையும் ஆட்கொண்டார் அல்லவா? ஒரு தடவை விண்ணப்பம் வச்சார் சுவாமி கைலாயத்துல. மண்ணும் மானுடமாய் மயங்கும் வழி ஐயனே தடுத்து ஆண்டு அருள் செய். நீ என்ன மாதர் மேலும் நோக்கினை. சுந்தரரை பற்றி இன்னைக்கு தேவையில்லாமல் பல புலுவர்கள், நான் புலவர்னு சொல்ல மாட்டேன், காசுக்காக பட்டிமன்றம் வைக்கிறாங்க. அவர் கண்ணை கட்டிவிட்டார், பெண்ணை பார்த்தார். இன்னைக்கு அப்படி பார்த்தா இன்னைக்கு எத்தனை பேர் கண்ணு போகணும்னு தெரியல. கைலாயத்தில் மலரை பறிச்சுக்கிட்டே இருந்தார். மாதவம் செய்த தென்திசை வாழ்ந்திட தீதில்லா திருத்தொண்ட தொகை தர போதுவார் சேக்கிழார் சொல்றார். ரெண்டு காரியத்துக்கு, ஒன்று சுந்தர சுவாமி நமக்கு கிடைக்கணும், திருத்தொண்டர் தொகை பதிகம் கிடைக்கணும், அந்த பதிகத்தினால பெரிய புராணமாகிய திருத்தொண்டர் மாபுராணம் உருவாகணும், அதனால சைவம் தழைக்கணும், அறியாமை நீங்கணும், ஞானம் ஓங்கணும், பிணி போகணும், துன்பம் அகலணும். இத்தனை காரணத்திற்கு ஒருத்தர் வரணும். அவர்தான் நம்பி ஆரூரர் சுந்தரமூர்த்தி தேவ நாயனார் சுவாமிகள். அவரை கீழே அனுப்புறதுக்கு ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி கீழே அனுப்பணும். இதுதான் ஈசன்ட்ட வந்த காரணம். சும்மா போயிட்டு வான்னு சொல்ல முடியாது. அவர் போகவே மாட்டார். சுவாமி நான் எங்கே போவேன்? அவர் நாள்தோறும் சிவபெருமானுக்கு திருநீரை ஏந்திட்டு கைலாயத்தை நிற்கிறது பொற்கவரி வீசுற வேலை. சடையை சாமி கட்டினார். சடையை கட்டி சந்திரனை அப்படி கிளிப்பாக வச்சாரு, நெற்றிக்கண்ணு தொடச்சாரு, மையெல்லாம் இட்டுக்கிட்டாரு, பாம்பை அமைதிப்படுத்தினாரு, புளித்தோலை கட்டிட்டாரு, யானைத்தோலை தோலை போட்டார், மான் மழுவெல்லாம் கீழே வச்சுட்டாரு. அப்படியே கைலாயத்தில் போய் ஒரு பெரிய கண்ணாடி, பெல்ஜியம் கண்ணாடி, அந்த கண்ணாடியில் போய் நின்னார். முன்னாடி அப்படி இடுப்பில் கையை வச்சுட்டு பார்த்தார். ஆஹா, எவ்வளவு அழகு, சுந்தரா வா அப்படின்னார். உள்ள இருந்து வந்தோம்னு ஒரு உருவம் வந்தது. அந்த உருவம் தான் சுந்தரர். இப்ப சிவபெருமான் வேற, சிவபெருமான் வேறவா? இல்ல. சுந்தரா வா அப்படின்னார். உள்ள இருந்து ஓ உருவம் வந்தினன் சுந்தர வடிவினன்னு பேரூர் புராணம் சொல்லுது. சுந்தர வடிவமா உள்ள வந்தார். அந்த சுந்தரரை பொற்கவரி வீச கொண்டார். நாள்தோறும் பணி அவருக்கு என்ன? பொற்கவரி வீசுவது, திருநீர் கையை திருநீற்று பைய கையில ஏந்துவது தான் அவருக்கு வேலை கைலாயத்துல. நாள்தோறும் மலர் பறிப்பது, ரெண்டு மலர், பன்மலர் பனிமலர்னு சொல்றார். இந்த சிவக்கோமினியார் தான் ஆய்ந்து சொல்றார். பன்மலர்னா என்ன, பனிமலர்னா என்ன, அவர் போல வேற யாரும் சொல்ல முடியாது. பன்மலர்னா சுவாமிக்கு போற மலராம், பனிமலர்னா அம்பாளுக்கு போறிய மலராம். இது எப்படிங்கன்னு கண்டுபிடிக்கிறது? பன்மலர் எது, பனிமலர் எது? இலை தழைகளாக இருக்கிற எல்லா மலர்களும் பன்மலர். இலையோடு கூடிய வில்வம், வன்னி, கொன்றை, இது போன்ற மலர்களை பன்மலராகிய மலர் சுவாமிக்கு போடுறது. நல்ல திரவிய வாசமுடைய மனோரஞ்சிதம், செண்பகம், முல்லை, மல்லிகை, அந்த போன்றிருக்கிற எல்லா மலர்களும் அம்பிகைக்கு உரியதான். இது பனிமலர்னு பேர். பன்மலர், பனிமலர். இந்த பன்மலரை கொய்ஜார் நந்தவனத்தில். இது போல நந்தவனம் கைலாயத்தில் நந்தவனம் இருந்தது. இங்கே வர நந்தியாவட்டெல்லாம் கிடையாது. அங்கெல்லாம் பொன்னால் பூத்த மலர் இருக்குமா. இது பொன் மலர். இங்கே இருக்கிற நந்தியாவட்டை மல்லிகைப்பூலாம் கிடையாது. அங்கே கற்பக மலர், பொன்னால் செய்யப்பட்ட முல்லை, கோமேதக மலர் அப்படின்னு நவரத்னம் பொறிச்ச மலர்லாம் இருக்குமா. அந்த திருக்குடலையை எடுத்துக்கிட்டு அந்த மலரை பறிச்சார். ஓம் சிவாய நம அப்படி ஒரு மலரை பறிப்பார், குடலில் போடுவார்.
எதிர்த்த நந்தவனம் அம்பிகைக்குரிய நந்தவனம். அந்த நந்தவனத்துல ரெண்டு பெண்கள், கமிலினி அனந்திதியார் என்ற ஞானானுபானம் பெற்ற சீரடியார் பெருமக்கள், அம்பிகைக்கு தோழியர்கள். அவர்களும் பூ பறிச்சாங்க, பனிமலரை கொய்தாங்க. அந்த தேவாரம் பாடிக்கொண்டே பறிச்சாங்க. இப்போ சுவாமி இந்த திருமுறை அந்த பெண்கள் பறிக்கிறத தம்முடைய வலது கண்ணில் அப்படி ஓரத்தில் பார்த்தார். ஓ, இவங்க தான் பெண்ணு போல் இருக்கு அப்படின்னு பார்த்தார். அதாவது பெண்ணை பெண்ணுன்னு பார்க்கல, இவங்க தான் பெண்ணா. இப்போ பார்த்தா அதை பார்த்தா பார்ப்பான்ல, ஓ இதுதான் இவ்வளோ பெரிய நாடா அப்படின்னு. இப்போ இதை பாத் இவர்கள் தான் பெண்களோ அப்படின்னார். இதுதான் காரணம். சரின்னு வந்துட்டார். இப்போ சுவாமி என்ன பண்ணாரு? மையல் கொண்டனைனார். நீ பார்த்ததுக்காக கீழே போனார். போன அப்பா எனக்கு மிகப்பெரிய ஒரு சுதந்திரம் கிடச்சி போச்சு, சாமி கீழே போன்ட்டாரு, நான் இனிமேல் கீழே போய் அப்படின்னு சுவாமிகள் நினைக்கல. இந்த பிறவி எதுக்கு தெரியும்? அழுதார், ஓன்னு அழுதார். சுவாமி நான் உன்னை விட்டு எப்படி பிரிவேன்? நீயும் வேற நானும் வேற அல்லவே, நான் எவ்வாறு உன்னை விட்டு பிரிய முடியும்? அப்ப சுவாமி சொல்றார், என்னை தடுத்து ஆண்டு அருள் செய். நான் எங்கேயாவது போய் நிற்பேன், நீயே கீழே வந்து என்னை தடுத்து ஆண்டு அருள் செய்து என்னை கலையேற்று பெருமானேன்னு சொல்றார். இந்த மாதிரி நம்மெல்லாம் நினைக்கிறோம். இப்போ நம்ம எல்லாம் சாமி போன ஜென்மத்தில் ஏழு ஏழு மூத்த பணக்கு நம்ம முன்னாடியே போட்டிருக்கிற சாசனத்தின்படி தான் நம்மளாம் அடியாராக இருக்கிறோம். அதையெல்லாம் புரிஞ்சுக்கணும். இப்போ நம்மளாம் சிவனடியாக இருக்கோம்னா போன பிறவியில் சுவாமிகிட்ட விண்ணப்பிச்சிருக்கிறோம் எல்லாருமே. சுவாமி நான் அப்படி மோசமாக போயிடுவேன், நான் வேற எங்கேயோ போய் நிற்பேன், அங்கெல்லாம் என்னை போக விடாமல் என்னை ஓன் திருவடியின் கீழே கொண்டு வந்துடு அப்படிங்கிறதுக்காக விண்ணப்பம் வச்சிருக்கிறோம். அந்த விண்ணப்பம்தான் மண்ணில் மேல் கிடந்து மயங்கி கிடந்த நம்மை ஞான நீரை தெளிவித்து நம்மையெல்லாம் ஆற்றுப்படுத்தி இந்த சபையிலே அமர வைத்து திருநீர் பூச வைத்து திருமுறையை ஓத வைத்து கேட்க வைத்து இந்த இது போன்ற சீரிய பணியை செய்ய வைப்பதற்கு ஒரு தெம்பு கொடுத்துக்கிறானே, அதை விட கருணை வேற என்ன வேணும்? ஆக அப்பேற்பட்ட ஈசன் நம்முடைய பக்கத்தில் இருக்கிறான். இதை யாரும் உணர்றதில்லை. கண்ணுக்கு தெரிஞ்சா உணர்றோம், கண்ணுக்கு தெரியாமே இருக்கிறாரே அவர் எப்படி உணர்றது? அதையும் பாடினார். விறகில் தீயினன் பாலில் படுனை போல் மறைய நின்றுளன் மாமணி சோதிய உறவுகோள் நட்டு உணர்வு கயிற்றினால் முருகவாங்கி கடைய முன்னிற்குமே, கடைய முன் நிற்குமே. என்ன மாதவம் செய்தனை நெஞ்சமே எல்லா மாதவம் செய்தனை நெஞ்சமே மில்லுவார் சடை வேத விழு பொருள் எல்லா மாதவம் செய்தனை நெஞ்சமே மில்லுவார் சடை வேத விழு பொருள் செல்லலார் வயல் சேரையுள் செல்நெறி மண்ணு சோதி நம்பால் வந்து வைகவே, மண்ணு சோதி நம்பால் வந்து வைகவே. திருச்சேறை சென்னறி பெருமான் இருக்கிற போது நமக்கு எதுக்கெல்லாம் பயப்படணும்? இன்னைக்கு முழுக்கவே சாமி அஞ்சேல்னே சொல்றார். இன்னைக்கு தேவாரம் முழுக்க தப்பி வானகம் தரணி கம்பிக்கில் ஒப்பில் வேந்தர் ஒருங்குடல் சீரில் எல். நாளைக்கு பூகம்பம் வரப்போகுது, சுனாமி வரப்போகுதுன்னு சொன்னா கூட பயப்படாதீங்க, வானமே இடிய போகுது. ஒப்பில் வானம் தரணி கம்பிக்கில் மலையே வந்து வீழினும் மனிதர்கள் நிலையில் நின்று கலங்கப் பெறுதிரேயேல். தலைக்கு மேல கல்லே வந்து விழுந்தாலும் பயப்படாதீங்க, நகர்ந்து ஓடாதீங்க, ஹரஹர சிவசிவான்னு சொல்லுங்க, கல் எங்கேயோ மறைஞ்சு விடும் அப்படின்னு சொல்லுகிறார் திருநாவுக்கரசர். நீ நம்ம தலைக்கு கல் போறவங்களும் கிடையாது, கல் வர்றதும் கிடையாது. அதை சொல்றார். ஒப்பில் வேந்தர் ஒருங்குடன் சீரில் இந்த நாட்டை ஆளக்கூடிய எல்லா அரசாங்க அதிகாரிகளையும் எல்லா ராஜாவும் ஒன்று சேர்ந்து படையெடுத்து இவனை கொன்னே ஆகணும்னு வந்து நின்னா கூட பயப்படாதீங்க. ஒருங்கில் வேந்தர் ஒப்பில் வேந்தர் ஒருங்குடன் சீரில் என், அப்படியே கோவப்பட்டு வர்றாங்க எல்லா நாட்டு ராஜாவும். அமைச்சர் வர்றான், இவனை எப்படியாவது போர் செஞ்சு கொண்டு விடணும். அப்பையும் பயப்படாதீங்க சொல்றார். செப்பமாடம் சேர் சேரை சென்னரி மேவிய சேரை சென்னரி மேவிய அப்பனாருளரு. எங்க அப்பன் இருக்கான் ஐயா, யாரு? சிறுச்சேரை அப்பன். அப்பனாருளரு அஞ்சுவது என்னுக்கே. ததரி வைத்த மாடும் மடந்தை நல்லார்களும், வைத்த செல் கட்டிய மனைவி குழந்தை குட்டி இவையெல்லாம் ஒத்து ஒவ்வாது ஒவ்வாது. சொல்லுவோம்ல, நீ போடா எங்கேயாவது பொழைச்சிக்கோ போ, உன்னை பெற்று வளர்த்ததுக்கு ஒன்றும் சரியில்லை, எங்கேயாவது பொழைச்சிக்கோ, உனக்கு எனக்கு ஒத்து வராது, போ போ. மனைவியை சொல்கிறான்ல, சேர்ந்து வாழ மாட்டேன், போயிட்டு வா. <laughs> இந்த நிலைமை வந்துடுது இல்லை. இதை சொல்றார். ஒத்து ஒவ்வாத உற்றார்களும் சுற்றம் என்னும் தொல்பசு குழாங்கள். காலையில் திருநீர் பூசி இன்னைக்கு மூணாவது ஞாயிற்றுக்கிழமை தேவாரம் கேட்கணும்னு பையன் எடுப்பார். அங்கேருந்து வந்துடுவார் சொந்தக்காரர். எங்கே போகிற? முற்றோதலுக்கா? இப்போ தான் வந்திருக்கிறவனை பார்க்குறதுக்கு, இன்றைக்கி இதெல்லாம் சாப்பிடணும்னு ஆசை, சமைச்சு கொடுத்துட்டு போ போ. இவரும் பார்ப்பார், திருமுறை முற்றோல பரவாயில்ல, எங்கள் அத்தை தான் வந்திருக்காங்க, எங்கள் மாமா தான் வந்திருக்காங்க, முதல்ல வாங்க. வந்தது வேட்டு வினை வந்தது. ஒரு காசுக்கும் உதவாத உற்றார்களும் சுற்றிய சுற்றமும் துணை என்று கருதேன், துணை என்று நான் தொழப்பட்ட உன் சூடரை. இதை நான் சொல்ல சுந்தரரே சொல்லிட்டாங்க. சுற்றங்கள் என்றைக்குமே இடர்பாடு தான். சுற்றங்கள் என்றைக்குமே இடர்பாடு. அப்போ சுற்றங்கள் மக்கள் யாருங்க? அடியார்கள் தான் சுற்றம். உறவாவார் உருத்திர பல்கணத்தார். நமக்கு உறவுலாம் யாரு? சிவனடியார் தான் உறவு. இங்கே எல்லா பேத பேதம்லாம் கிடையாது. இங்கே திருநீர் பூசினா சைவன்கிற ஒரு உணர்வு தான். அடியார் சிவனடியாங்கிற தன்மை தான் இங்கே இருக்கிறவங்க அத்தனை பேரும். நம்ம தான் உறவு, அடியார்கள் தான் உறவு. இந்த உறவை தரார். ஒத்து ஒவ்வாத உற்றார்களும் என் செய்வார் சித்தர் சேரை திருச்சென்னரி உரை அத்தர்தாமுலர் அஞ்சுவது என்னுக்கே. அத்தர்தாமுலர் அஞ்சுவது என்னுக்கே. எதற்கும் பயப்படாதீங்க. என் சுற்றத்தாரே என்னை பழி வாங்குறான், சொந்தக்காரனே என் மேலே கேஸ் போட்டிருக்கிறான், நான் அவனை மலை போல நம்பியிருந்தேன் அப்படின்னு எத்தனை பேர் புலம்புறாங்க தெரியுமா? இப்படியெல்லாம் கடைசியில் ஏமாறுறதெல்லாம் விட்டுவிட்டு முதல்லையே ஏமாறாதீர்கள். திருச்சேறை சென்னறி அப்பனாரை போய் என் அப்பன், என் ஐயன், என் அண்ணன் அப்படின்னு சாமியை நினச்சி நினச்சி உருகுங்க. அவன்தான் உறவு. இப்படி நினச்சா ஒரு நிலை வரும். அந்த நிலையை, ஞான நிலையை எதுணும்னா இடர்பாடு நீங்கணும், இடர் களையணும், துன்பம் நீங்கணும்னா திருமுறை ஓதி ஆகணும்.